Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Bhagyalakshmi serial மூலமாக ரொம்ப பிரபலமானவங்க ரேஷ்மா பசுபுலேட்டி. இவங்க தமிழில் விஷ்ணு விஷால் நடித்த வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் இந்த படத்தில் புஷ்பா அப்படின்ற கேரக்டரில் நடித்து பிரபலமானாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கப்புறமா ரேஷ்மா சின்ன திரையில் ரொம்ப பிஸியாகவே இருக்காங்க. தொடர்ந்து சோஷியல் மீடியாலுமே ஆக்டிவாக இருக்காங்க. இவங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸும் இருக்காங்க. பாக்கியலட்சுமி சீரியல் மூலமாக கிடைச்ச வரவேற்பை சரியாக யூஸ் பண்ணிக்கிட்ட ரேஷ்மா இப்போ பெரும் வரவேற்பு பெற்ற சின்னத்திரை நடிகையாக வலம் வந்துட்டுருக்காங்க. அப்பப்போ பேட்டியில் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி பேசுவாங்க. அவங்க கொடுத்த பேட்டியில் தன்னுடைய கணவர் தன்னை அடித்த போது தனக்கு வந்து நான்கு மாத குழந்தை வெளிவந்துட்டு தான் சொன்னாங்க. அதை பார்த்து அவங்க பயந்து போய் தன்னை விட்டுட்டு ஓடிட்டாங்க அப்படின்னு ரேஷ்மா அப்போ தன்னுடைய முதல் குழந்தை ஒன்பது மாதம் வரைக்கும் இன்குபேட்டரில் தான் இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டதுக்கு, நானா நான் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்தது கிடையாது, அதை மட்டும் செஞ்சிருந்தேன்னா எங்கேயோ போயிருந்திருப்பேன் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.